Hi welcome. யார் இருக்கீங்க? மாலை பொழுது மலை ம், வணக்கம். மாலை பொழுது. யாருப்பா அது?
வாங்க.
வந்துட்டு மறைஞ்சிருந்து பார்க்காதீங்க.
வாங்க.
என்னடா ஆச்சு உங்க குடும்பத்துக்கு அப்படின்னு கேட்கக்கூடாது.
வாங்க.
வாங்க, லைக் போடுங்க. லைக் போட்ட ஜீவனுக்கு நன்றிங்க. சாப்பிட்டீங்களாங்க? மாலை வணக்கம்ங்க. நான் என்ன சொல்ல வந்தேனாங்க? வாங்க அருள் பிரதர், நமஸ்தே. மகிழ்ச்சி அண்ணா, எப்படி இருக்கேன்? உடன் பிறப்பு மெரினா கடற்கரையில் இருக்கீங்களா?
ஆமா, ஆமா.
மகிக்குட்டி வாங்க, welcome. Hi ர- ரனு, என்ன பண்றடி? Renu, Renuka sister, hi, welcome.
Renuka. வாங்க.
இன்னைக்கு எங்க மாமா கை இல்லாத ஆக போகுது. போனை பிடிச்சி ஸ்டாண்டப். மகி குட் ஈவினிங்ப்பா. என்ன பண்றீங்க பிரதர்? சாப்பிட்டீங்களா? எங்க அக்கா இருக்கீங்க?
மெரினா, மெரினா.
மெரினா பீச்சுக்கு வந்திருக்கோம் நாங்க, காத்து வாங்க வந்திருக்கோம். இது பாட்டு இல்லைங்க. எ- வீட்டில் செல்லப்பிள்ளை தனியாக இருப்பாங்களே. இதோ இப்போ உடனே போயிடுவோம். ஒரு கரெக்டாக டென் மினிட்ஸ் முடிச்சுட்டு ஓடிடுவோம். சும்மா கிடு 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 கிடுன்னு ஓடிடுவோம். அப்படி சாப் இல்லைம்மா, சாப்பிட்ணும் ரேணுகா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Kumar from
Brunei, Brunei. Brunei.
அது எங்கே இருக்கு? பூனே தான் மாற்றி போட்டாரா? சாப்பிட்டீங்களா பிரதர்? ம். இல்லை அக்கா. நீங்கள் எங்கேம்மா இருக்கீங்க ரேணு? மகி பிரதர் என்ன சாப்பிட்டீங்க?
வா.
டாடி ஏதோ பாட்டு சவுண்ட் இல்லையா அதெல்லாம்?
அது இதுதானே.
ஹாய் சல்மான், ஃபாத்திமா எப்படி இருக்கீங்க?
ஹாய்மா. ஹாய் மாகி.
ஷார்ட் வீடியோ அனைத்து சூப்பர், வாழ்த்துக்கள். மிக்க மகிழ்ச்சி மகி brother, thank you so much. ஆ ஒன்று கண்ணகி வா, கண்டிப்பாக கேட்டு சொல்கிறேன். Sky blue hi Brinda, welcome Brinda, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ஃபாத்திமா. எதுக்கு சல்மான் போட்டிருக்கீங்க, ஃபாத்திமான்னு சொல்கிறீங்க? சரி என்னவோ ஓகே. லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நாங்கள் சும்மா அப்படியே பக்கத்தில் இருக்க ஒரு பார்க்குக்கு வந்தோம். வால் மாட்டாடுறது வின்ட்டாதோ.
ம்ஹும். ம் மாட்டேன்.
ஹாய் சங்கர்.
அப்புறம்.
சும்மா பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குடா, பார்க் வந்தோம். ఇప్పుడు బాగా తెలుస్తుందిలే தனிగా.
ம்.
இன்னும் சாப்பிடல வெங்கடேஷ், நீங்க சாப்பிட்டீங்களா? మీరు తిన్నారా? మేము తినేదానికి టైం అవుతుంది, ఇంకా తినలేదండి. మీరు తిన్నారా? చెన్నైలో మழையா? నే நேற்று நைட்டு மழைங்க. ஹாய் வாங்க சுவை.